Hi friends, welcome to Atman Tech information update channel. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போது நம்ம கரண்ட் இந்தியாவில் நிறையா வந்துட்டு க்ரைம்லாம் நடந்துகிட்ருக்கு. அதில் ஒரு க்ரைம் தான் வந்துட்டு ஒரு அதாவது ஒரு த ஒரு மிஸ்டேக், அதாவது அப்படின்னா திருடுறாங்க அப்படின்னா இந்திய தண்டனை சட்டத்தில் என்ன வந்து தண்டனை கிடைக்கும் அப்படின்னு தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இந்திய ஜன் தண்டனை சட்டத்தில் வந்துட்டு திருடிட்டாங்க அப்படின்னா அதில் என்ன மாதிரி திருட்டுலாம் இருக்குது, அதுக்கு தகுந்த தண்டனைகள் என்னன்னு உங்களுக்கு சொல்ல போகிறேன். முதல் தண்டனை என்னென்னா ஐபிசி செக்ஷன் முந்நூற்றி எண்பது, அதாவது பொதுவாக ஒருவரிடம் உள்ள பொருட்கள் அல்லது சொத்துக்களை அவருக்கே தெரியாமல் அவங்க வந்து யாராவது ஒருத்தர் திருடிட்டாங்க அப்படின்னா, சப்போஸ் பறித்து கொண் பறித்துட்டாங்க அப்படின்னா அது ஒரு குற்றம் தான். அந்த குற்றத்துக்கான தண்டனை என்னென்னா, திருடுபவர் அல்லது பறித்து கொள்பவர்களுக்கு வந்துட்டு ஏழு ஆண்டுகள் வரையிலும் சிறை காவலுடன் அபராதமும் சேர்த்து தண்டனையாக விதிக்கப்படும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த ஐபிசி செக்ஷன் முந்நூற்றி எண்பது. அதுக்கப்புறம் ஐபிசி செக்ஷன் முந்நூற்றி எண்பத்தி ஒன்று என்ன சொல்லுது அப்படின்னா, ஒருவரிடம் பணியாளராக பணிபுரியும் ஒரு நபர் வந்து அவரோட முதலாளிக்கே தெரியாமல் அவ அவரோட முதலாளியோட பொருளை வந்து ஒருவர் திருடிட்டாங்க அப்படின்னா அவருக்கு என்ன தண்டனை அப்படின்னா, திருடின ஒருவருக்கு வந்து ஏழு ஆண்டுகள் வரை சிறைக்காவலுடன் அபராதமும் சேர்த்து தண்டனையாக விதிக்கப்படும் அப்படின்னு ஐபிசி செக்ஷன் முந்நூற்றி எண்பத்தொன்று வந்து சொல்லுது. இதே ஐபிசி செக்ஷன் முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு என்ன அப்படின்னா, ஒருவரிடம் உள்ள பொருளை அல்லது சொத்துக்களை திருடுவதற்கு அல்லது திருடிய பின் பிடிபடாமல் தப்பி செல்வதற்கான மரணம் அல்லது காயத்தை ஏற்படுத்தும் ஆயுதங்களை பயன்படுத்தி அவரை மிரட்டுவது அல்லது காயத்தை ஏற்படுத்துவது வந்து ஒரு குற்றம்னு சொல்லியிருக்காங்க. அவ்வாறு மிரட்டுபவர் வந்துட்டு அல்லது காயத்தை ஏற்படுத்துவதற்கு பத்து ஆண்டுகள் வரையிலும் கடுங்காவலுடனும் அபதாரமும் சேர்த்து வந்துட்டு தண்டனையாக விதிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து சிறை காவலுடனும் கடுங்காவலுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்லாம் இருக்குது. இதை நான் பற்றின விவரத்தை வந்து நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். இப் ஒருவர் வந்து ஒருவரோட பொருளை வந்து தவறாத பட்சத்தில் திருடுறதுக்கு தண்டனைகள் வந்து குறைவு. ஆனால் தெரிஞ்சே வந்து திருடுறதுக்கான இருக்குது. யாருமே வந்து தவறாக திருடல, எல்லாமே தெரிஞ்சே தான் வந்துட்டு சில பொருள்களில் வந்துட்டு வாழ்க்கையோட இன்பத்துக்காக வந்து திருடுறாங்க. ஆனால் அது எல்லாமே தப்பு. இதெல்லாம் த சட்டத்தில் வந்து தண்டனைகள் வந்து ஏழு ஆண்டுகள்லேருந்து பத்து ஆண்டுகள் வரையும் தண்டனையும் அபராதமும் வந்து விதிக்கப்படும். இந்த ரூல்ஸ் எல்லாமே வந்து எல்லோரும் தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாமே வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் அப்போ தான் அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு வீடியோ வரும். Okay friends, thank you.